மாறுதலாக முடிந்ததை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, காரியம் மாறுதலாக முடியும். நீங்கள் என்னென்ன காரியத்துக்காக பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் மாறுதலாக முடியும். என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் இந்த காரியம் நடந்து விடுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் மாறுதலாய் முடியும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. அதை நீங்கள் அறிந்து கொண்ட போது, அப்படியாக எஸ்தர் அதை அறிந்து கொண்ட போது அவள் ராஜாவுடைய சமூகத்துக்கு போனாள். அவள் பேசினாள். தன்னுடைய மற்றவங்களுடைய சார்பிலே தான் பேசினாள். பேசி காரியத்தை மாற்றி எழுதினதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இன்றைய நாளும் ராஜாவுடைய கண்ணிலே உங்களுக்கு இரக்கம் கிடைக்கட்டும். ராஜாவுடைய சமூகத்துக்கு போகும்போது அவள் உபவாசத்தோடு போனாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக உபவாசித்து நீங்கள் ஜெபிக்கும் போது, ராஜாவிடத்தில் பேசும்போது உங்களுடைய சார்பிலே காரியங்கள் மாறட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அன்று அவர்கள் யூதர்களை அழித்திருந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு ரட்சிப்பு வந்திருக்காது. உங்கள் மூலமாக ஆண்டவர் எத்தனை பேரை ரட்சிக்க சித்தம் கொண்டிருக்காரோ நமக்கு தெரியாது. நம்மை கொண்டு எத்தனை பேரை ஆண்டவர் தன்னுடைய ராஜ்யத்திலே கொண்டு வருவதற்கு சித்தம் கொண்டிருக்காரோ நமக்கு தெரியாது. ஆனால் அதை அழித்து போடுவதற்கு.